என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி இருபது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மித்ரன் கல்லூரிக்குள் நுழையும் போதே ஜோடி ஜோடியாக நடன பயிற்சி எடுத்துக்கொள்ளும் மாணவ மாணவிகளை கவனித்திருந்தான். மிதுனுக்கு கூட ஜோடியாக ஒரு மாணவிதானே இருக்கிறாள். அதனால் இயலும் ஒரு மாணவனோடுதான் நடனமாடுவாள் என்று மித்ரன் நினைத்து விட்டான். நடன போட்டிக்கு செல்கிறேன் என்று கூறினாலே தவிர இயல் வேறு எதையும் அவனிடம் சொல்லி இருக்கவில்லை. அவனது தம்பி மிதுன் தன் கல்லூரியில் படிக்கிறான். தன்னோடு போட்டியில் கலந்து கொள்ள அவனும் ஹரியானா வருவான். அவனையும் தன்னையும் பார்ப்பதற்காக மித்ரன் அவனது பைக்கில் டெல்லியிலிருந்து ஹரியானா வருவான் என்று அவளும் எதிர்பார்க்கவில்லை. அவளுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அவளுக்காக காத்திருந்த மித்ரனுக்கு பேரதிர்ச்சி. அவன் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இயலிடமிருந்து தனக்கு இப்படி ஒரு துரோகமா? அதை அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. இதற்கிடையில் கை கோர்த்தபடி நடந்து வந்து கொண்டிருந்த இயல் ஸ்மிதா இருவரும் தங்களை காதல் ஜோடிகள் என்று நினைத்து வந்து பேசிய மாணவிகள் எதிரே நடந்து வருவதைக் கண்டு வேண்டுமென்றே இன்னும் நெருக்கம் காட்டி ஒட்டி உரசி நடந்ததோடு ஸ்மிதா இயலை ஒரு கரத்தால் சுற்றி வளைத்து பிடித்தும் கொண்டாள். அந்த மாணவிகளை எரிச்சலூட்டதான் இருவரும் அப்படி செய்தனர். அதை அனைத்தையும் பார்த்து மித்ரன் அவளை தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்பது இயலுக்கு தெரியாமல் போனது. அதோடு விட்டார்களா என்ன? ஸ்மிதா தன் ஆண் வேடத்தை கலைக்காமல் இயலோடு ஒரே வகுப்பறைக்குள் சென்று கதவை சாத்த அனைத்தையும் பார்த்து அதிர்ந்து நடுங்கிய மித்ரனை தாண்டி சென்ற அந்த மாணவிகள் கொடுத்து வச்ச காதல் ஜோடி கட்டியெல்லாம் பிடிச்சுக்கிறாங்க. அவங்கள தட்டி கேட்க ஒரு ஆள் கூட இல்ல. அவங்க காலேஜ்ல இருந்து வந்த மேமும் சரி சாரும் சரி அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. இது நம்ம காலேஜ் ஆனதால நமக்கு மட்டும் ஆயிரத்தி எட்டு கட்டுப்பாடு. அங்க போகாத, இங்க வராத, வேற காலேஜ்ல இருந்து வந்த பாய்ஸ் கூட பேசாதீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி உயிரை வாங்குறாங்க. அந்த காதல் ஜோடிய பாரு, ஏதோ லவ் பேர்ட்ஸ் மாதிரி எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. இந்த காலேஜ் ஃபுல்லா அப்படியே சிறகடிச்சு பறக்குறாங்க. இப்ப ஏதோ ஒரே ரூம்குள்ள போயிருக்காங்க. இன்னைக்கு நைட்டு கண்டிப்பா ஏதாவது கசமுசா நடக்கதான் போகுது என்று கூறி செல்ல அவனுக்கு தலை வேகமாக சுற்றியது. வகுப்பறைக்குள் வந்ததும், ஏ இயல், கண்டிப்பா அவளுங்க வந்து எட்டி பார்க்க போறாளுங்க பாரு, அவளுங்களை இன்னும் வெறுப்பேத்தலாமா? ஸ்மிதா கேட்க, வேண்டடி, அவளுங்க வயித்தெரிச்சல்ல போய் இன்சார்ஜ் கிட்ட போட்டு கொடுத்துட போறாளுங்க. அதனால என்ன, இன்சார்ஜ் வரும்போது நான் ஸ்மிதாவா இருப்பேன், அப்புறம் என்ன பிரச்சனை? அப்ப கூட ஃபயர் அது இதுன்னு ஏதாவது தப்பா நினைச்சிட போறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லடி, அவளுங்கெல்லாம் போய் போட்டெல்லாம் கொடுக்க மாட்டாளுங்க. வந்து எட்டி பாப்பாளுங்க, வயிறு எரிஞ்சிட்டு ஏதாவது முணங்கிட்டு அப்படியே போயிடுவாளுங்க.
இந்த மாதிரி சான்ஸ் இன்னொரு தடவை நமக்கு கிடைக்குமா? லைஃப் லாங் இத நினைச்சு நினைச்சு சொல்லி சொல்லி சிரிக்கலாம். அதோ பாரு, அந்த ஜன்னல் திறந்துதான் கிடக்கு. அவளுங்க கண்டிப்பா அது வழியா எட்டி பார்க்க தான் போறாளுங்க. ஸ்மிதா கூற சாத்திய கதவை வெறித்து பார்த்து கொண்டிருந்த மித்ரன் அப்போதுதான் திறந்திருக்கும் ஜன்னலை கண்டான். அங்கு என்ன நடக்கிறது என்று அறியும் ஆவல் அவனுக்கு. விரைந்து வந்தவன் திரையிட்டு மறைக்கப்பட்டிருந்த ஜன்னலின் திரையை லேசாக விலக்கி உள்ளே என்ன நடக்கிறது என்று பார்த்தான். திரை விலகுவதை கண்டதும் வெளியே இருள் சூழ்ந்திருப்பதால் வெளியே நிற்பவரின் முகம் சரியாக தெரியாமல் போக மாணவிகள் தான் திரையை விலக்கி உள்ளே என்ன நடக்கிறது என்று பார்க்கிறார்கள் என்று நினைத்த இயலும் ஸ்மிதாவை சட்டென்று கட்டி அணைத்தாள். ஏய், என்னடியாச்சு? நீ சொன்ன மாதிரி அவளுங்க ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாளுங்க. இயல் கூற, பாத்தியா இப்ப பாரு அவளுங்கள என்று கூறிய ஸ்மிதா ஒரு படி மேலே சென்று இயலை கட்டி அணைத்து படுக்கையில் சாய, அதற்கு மேல் அந்த காட்சியை பார்க்கும் மனதைரியமற்ற மித்ரன் திரையை விடுவித்துவிட்டு அங்கிருந்து வேகமாக திரும்பி நடந்தான். தன் பாக்கெட்டில் இருந்த செல்போனை எடுத்து மிதுனை அழைத்தவன், சாரிடா மிதுன், நாளைக்கு எனக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு, அது தெரியாம நான் இங்க வந்துட்டேன். நான் இப்பவே கிளம்பி டெல்லி போறேன். நாளைக்கு நீ என்னை எதிர்பார்க்காத, ஆனா கண்டிப்பா வெற்றி உனக்குதான் என்று கூறிவிட்டு அவன் ஏதும் கூறும் முன் அழைப்பை துண்டித்துவிட்டு வேகமாக கல்லூரியின் வெளியே நிறுத்தியிருந்த தன் பைக்கை நோக்கி வந்தான். பைக்கில் வந்து ஏறி அமர்ந்தவன் காற்றை கிழித்து கொண்டு மின்னலாக பாய்ந்து மறைந்தான். அழகான அந்த நாட்களை நினைத்து இயலின் மனம் மகிழ, அந்த கசப்பான சுடும் நினைவுகளை நினைத்து மித்ரனின் மனம் வெந்து உருகிக் கொண்டிருந்தது. மறுநாள் போட்டியில் இயலும் ஸ்மிதாவும் முதல் பரிசை வெல்ல, இரண்டாவது பரிசை மிதுன் வென்றான். பரிசை வென்ற பிறகுதான் ஸ்மிதா தன் வேடத்தை கலைத்தாள். அதை கண்டு அவர்கள் காதலர்கள் என்று நினைத்த அனைவருக்கும் ஏமாற்றம். தன் மார்பில் குத்தி இருக்கும் பச்சையை மித்ரனுக்கு காண்பிக்க வேண்டும் என்ற ஆவலோடு மாலை டெல்லி வந்து சேர்ந்த இயல் அவனை சந்திக்க புறப்படும் போது அவளுக்கு படுபயங்கரமாக காய்ச்சல் அடித்தது. ஹரியானாவில் இருக்கும் போதே அவளுக்கு லேசான காய்ச்சல் அடிக்கத்தான் செய்தது. ஆனால் இப்போது அவளால் எழுந்து அமரக்கூட முடியவில்லை. மித்ரனை சந்திக்க அவளால் செல்ல முடியாத நிலை. மித்ரனை அழைத்தாள். ஆனால் அவன் அழைப்பை ஏற்கவில்லை. எனக்கு காய்ச்சல் அடிக்குது மித்ரன், நாளைக்கு பார்க்கலாம் என்று மெசேஜ் அனுப்பினாள். அதற்கும் பதில் இல்லை. காய்ச்சல் அடிப்பதால் சுருண்டு படுத்துக் கொண்டவள் அவன் தனக்கு பதில் அனுப்பவில்லை என்பதை கூட கவனிக்கவில்லை. மறுநாளும் காய்ச்சல் அடித்துக் கொண்டிருந்ததால் இயலை கல்லூரி செல்ல அவள் அம்மா அனுமதிக்கவில்லை. பிறகு சனி ஞாயிறு, திங்கள் அன்றுதான் மித்ரனை சந்திக்க முடியும். அன்று காலை கல்லூரி புறப்படும் போதே பேருந்து நிறுத்தத்தில் மித்ரனை அவள் எதிர்பார்த்தாள். ஆனால் அவன் வரவில்லை. இதற்கிடையில் அவனை பல முறை அவள் அழைத்தும் விட்டாள். அவன் அழைப்பை ஏற்கவும் இல்லை. அவள் அனுப்பிய எந்த மெசேஜுக்கும் பதிலும் அனுப்பவில்லை. அது அவள் மனதில் ஒரு நெருடலாகவே இருந்தது. அவள் பேருந்து வரும் வரை மித்ரன் அந்த வழியாக வரவே இல்லை. ஒரு வழியாக கல்லூரிக்கு வந்துவிட்டாள். மாலை மித்ரன் அவளை அழைக்க வருவான் என்று எதிர்பார்த்தவளுக்கு ஏமாற்றம். அவன் வரவில்லை.
ஏமாற்றத்தோடு வீட்டிற்கு வந்தவள் பல முறை மித்ரனை அழைத்தாள். ஆனால் அவன் அழைப்பை ஏற்கவே இல்லை. இவனுக்கு என்ன ஆச்சு? நான் என்ன தப்பு பண்ணேன்? அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அவன் தன்னிடம் விளையாடுகிறான் என்று கூட அவள் நினைத்தாள். சரி, நாளைக்கு நேர்ல போய் சந்திச்சு என்ன ஏதுன்னு விசாரிக்க வேண்டியதுதான் மனதில் நினைத்து கொண்டவள் மறுநாள் தன் கல்லூரிக்கு செல்லாமல் நேராக மித்ரனை சந்திக்க அவனது கல்லூரிக்கு வந்துவிட்டாள். அவளை கண்டதும் கோபமாக அவள் முன் வந்து நின்றவன் எந்த தயதாட்சணியமும் பாராமல் கோபமாக அவள் மீது வீசிய வார்த்தைகளால் இதயம் நொறுங்கி போனவள் அவன் ஏதோ கோபத்தில் இருக்கிறான், அந்த கோபம் தணியட்டும் என்று அமைதியாக திரும்பி வந்துவிட்டாள். ஆனால் அவன் கோபம் தணியவே இல்லை. அந்த ஆண்டோடு படிப்பை முடித்துக் கொண்டு அவன் அங்கிருந்து சென்றும் விட்டான். அதன் பிறகு அவனை இதோ இந்த கொடைக்கானலில் தான் அவள் சந்திக்கிறாள். இப்போது அவள் கரம் வேதனையோடு அந்த எழுத்துக்கள் மீது ஓடியது. அப்போது வந்த செல்போன் அழைப்பு அவளை தன்னிலைக்கு கொண்டு வந்தது. படுக்கையில் கிடந்து ஒலிக்கும் செல்போனின் அருகில் வந்தவள் அதை எடுத்து அழைப்பது யார் என்று பார்த்தாள். இசைதான் அழைக்கிறாள். அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். சொல்லுங்க மேம். இயல் இன்னும் ஃப்ரெஷ் ஆகலையா? உனக்காக நாங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்னாதான் சாப்பிடுறோம். சீக்கிரமா கீழே வா. இதோ வரேன் மேம் என்று கூறியவள் அழைப்பை துண்டித்துவிட்டு வேகமாக உடை மாற்றிக் கொண்டாள். அவளது அறையிலிருந்து அவள் வெளியே வரும்போது மித்ரனும் அவனது அறையிலிருந்து வெளியே வருவதைக் கண்டாள். இருவரின் விழிகளும் ஒன்றோடொன்று உரசிக் கொண்டது. நேற்று இரவு தன் அறைக்கு வந்தது மித்ரன் தானா? அவன் தன் மார்பில் குத்தியிருக்கும் பச்சையை பார்த்து விட்டானா? அவன் விழிகள் வழியாக இதயத்திற்குள் இறங்கி அவன் இதயத்தில் என்ன இருக்கிறது என்று தேடி பார்க்க இயலின் மனம் வெம்புகிறது. ஆனால் அது முடியுமா என்ன? ஆனாலும் அவன் முகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிறது. முன்பு இருந்த கோபம் அவனிடம் இப்போது இல்லை என்று அவளுக்கு தோன்றியது. அப்படி என்றால் அப்படி என்றால் தன் மார்பில் அவன் பேரை அவள் குத்தி இருப்பதை அவன் பார்த்து விட்டான் என்று தானே பொருள். நேற்று இரவு என் அறைக்கு வந்தது நீங்கள் தானா என்று அவனிடம் கேட்க அவளுக்கு பயமாக இருந்தது. அவள் அமைதியாக மாடிப்படிகளை நோக்கி நகர அவள் செல்லும் வரை பொறுமையாக காத்திருந்தவன் அவள் மாடி இறங்கி சென்ற பிறகுதான் அங்கிருந்து மெதுவாக மாடிப்படிகளை நோக்கி நடந்தான். மாடி இறங்கி வந்த மித்ரனை கண்டதும் உணவு மேஜை முன் அமர்ந்திருந்த இசை, இயல், சுமித்ரா அம்மா மூவரும் எழுந்து கொண்டனர். ஏமா எந்திரிச்சிட்டீங்க? மித்ரன் கேட்க, இல்லப்பா, நாங்க இயல் கூட சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம். உன் கூட உட்கார்ந்தா இயல தனியா விட வேண்டியதா இருக்கும். நீ சாப்பிட்டுட்டு கிளம்பு அம்மா கூற அவனும் உணவை முடித்துக் கொண்டு அலுவலகம் புறப்பட்டு விட்டான். அதன் பிறகுதான் மூவரும் ஒன்றாக உண்ண அமர்ந்தனர். அதிகாலையே மாறன் பெங்களூர் கிளம்பி இருந்தான்.
அலுவலகத்தை எட்டிய மித்ரன் அவனை காண ராஜீவ் என்று ஒருவர் வந்திருப்பதாக பியூன் வந்து கூற, ராஜீவா, அது யாரு என்று கேட்டான். தெரியல சார், ஏதோ டெல்லியில பெரிய பிசினஸ் மேனாம், உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு. அவனுக்கு இயலின் கதையில் வரும் அந்த வில்லன் நினைவுதான் வந்தது. சரி, உள்ள அனுப்புங்க என்றான். அனுமதி பெற்று உள்ளே வந்தவன் அழகான கம்பீரமான ஒரு இளைஞன் என்று மித்ரன் கண்டான். இவன் தான் இயலோட குடும்பத்தை வேட்டையாடின வில்லன்னா? கண்டிப்பா இவனுக்கு நாற்பது வயசுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு முப்பது வயசு கூட சொல்ல முடியாத அளவு இளமையா சூப்பரா இருக்கான் மனதில் நினைத்து கொண்டவன் எழுந்து ராஜீவின் அருகில் வந்தான். ஹலோ மிஸ்டர் மித்ரன் என்று கூறி அவன் கரத்தை நீட்ட அவன் கரத்தை பிடித்து குலுக்கியவன், பிளீஸ் உட்காருங்க மிஸ்டர் ராஜீவ் என்றான். அவன் இருக்கையில் அமர்ந்ததும் தன் இருக்கையில் வந்து அமர்ந்த மித்ரன், சொல்லுங்க சார், எதுக்காக என்ன பார்க்க வந்திருக்கீங்க? சார், நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு தகவலையும் சொல்லணும். என்ன தகவல், என்ன உதவி சொல்லுங்க. தன் செல்போனை எடுத்தவன் இயலின் குடும்ப புகைப்படத்தை எடுத்து அவனுக்கு காட்டினான். சந்தேகப்பட்டது சரிதான், வில்லனே தான் வந்திருக்கான். இவன் என்கிட்ட என்ன உதவியை எதிர்பார்க்கிறான், இல்ல என்ன சொல்ல வந்திருக்கான்? சொல்லுங்க மிஸ்டர் ராஜீவ், இவங்க யாரு? இயலின் அண்ணன் இனியனின் புகைப்படத்தை காட்டி, இவன் என்னுடைய பிசினஸ் பார்ட்னர், நான் காட்டின ஃபேமிலி இவனோடது. இயல் இனியா இருவரின் புகைப்படத்தை காண்பித்தவன், இவங்க ரெண்டு பேரும் இவனுடைய தங்கச்சிங்க. இதுல இனியா என் தம்பி பொண்டாட்டி. இனியனும் நானும் சேர்ந்து பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சதும் எங்க பிசினஸ் கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சது. ஆனா என்ன, குடி கும்மாளம் தகாத உறவுன்னு எல்லா காசையும் அழிச்சதோட என் காசுலையும் கைய வைக்க ஆரம்பிச்சுட்டான். அது எனக்கு தெரிய வந்துடுச்சு. உடனே அவனுடைய பங்கை பிரிச்சு கொடுத்து அவனுடைய பார்ட்னர்ஷிப்பை கட் பண்ணிட்டேன். நான் கொடுத்த அந்த காசையும் கொண்டு போய் குடிச்சு பொண்ணுங்க கால்ல எல்லாம் போட்டு மொத்தத்தையும் அழிச்சிட்டு என்ன வந்து மிரட்ட ஆரம்பிச்சான். ஒழுங்கு மரியாதையா நான் கேக்குற காசை கொடு, இல்லைன்னா என் தங்கச்சிய உன் தம்பி கிட்ட இருந்து பிரிச்சுடுவேன்னு பிளாக்மெயில் பண்ணான். ஆனா நான் அது எதுக்குமே பயப்படல. காசு எதுவும் கொடுக்க முடியாது போடான்னு சொல்லிட்டேன். அந்த கோபத்துல என் வீட்டுக்கு வந்தவன் அவன் தங்கச்சி கிட்ட நான் அவனை ஏமாத்திட்டதா சொல்லி நம்ப வச்சு கர்ப்பமா இருந்த அவனுடைய தங்கச்சிய என் தம்பி கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டான். அப்படியா? ஆமா சார், இவன் இப்போ வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கான். உங்க கம்பெனில கூட வேலை தேடி இவன் வர வாய்ப்பு இருக்கு. இவனை நம்பிடாதீங்க. நம்பி வேலை கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்க காசு காலி. அடப்பாவி, இந்த கதையை தான் இவன் எல்லார்கிட்டயும் சொல்லி இனி எனக்கு வேலை கிடைக்காம பண்ணிட்டு இருந்தானோ? ஓகே, இந்த விஷயத்த சொல்லதான் வந்தீங்களா? அதுக்காக மட்டும் இல்ல, என் தம்பி மனைவி கர்ப்பமா இருந்தாங்க.
அவங்கள கூட்டிட்டு வந்துட்டான். அவங்க இப்ப எங்க இருக்காங்க, என்ன ஆனாங்க எதுவுமே எனக்கு தெரியல. இவங்க யாரையாவது எங்கேயாவது பார்த்தா பிளீஸ் எனக்கு தகவல் கொடுங்க. வேற எதுக்கும் இல்ல, என் தம்பி பொண்டாட்டி கிட்ட உண்மையை சொல்லி அவளை என் தம்பியோட சேர்த்து வைக்கணும். அதுக்காக தான் தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். உங்ககிட்ட மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லா கம்பெனிகள்லயும் போய் அதோடைய ஓனர் கிட்ட இனியனை பத்தி சொல்லி அவனுக்கு வேலை கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். இன்னும் ரெண்டு மூணு கம்பெனி இருக்கு. உங்ககிட்ட விஷயத்த சொல்லிட்டு அந்த கம்பெனிகளுக்கும் போய் இந்த இனியனை பத்தி சொல்லி அவனுக்கு வேலை கொடுக்க வேண்டாம்னு சொல்லணும். தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பா. ஓகே, அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்கு. சொல்லுங்க. இங்க கொடைக்கானல்ல நீங்க தான் கொடி கட்டி பறக்குறீங்களாமே. உங்க கூட சேர்ந்து பிசினஸ் பண்ண எனக்கு ஆசையா இருக்கு. ஓ அப்படியா? நான் கூட ஒரு பார்ட்னரை தேடிட்டு இருக்கேன். அப்படின்னா என்ன உங்க பார்ட்னரா ஏத்துக்கங்க. கண்டிப்பா. ஆனா கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதையெல்லாம் நான் உங்ககிட்ட பொறுமையா சொல்றேன். அது பிடிச்சிருந்தா மட்டும் என் கூட பார்ட்னரா நீங்க சேர்ந்துக்கலாம். ஓகே, அது என்னன்னு நீங்க இப்பவே சொல்லலாமே. இல்ல, நான் இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கேன். எனக்கு இப்போ ஒரு மீட்டிங் இருக்கு. நீங்க போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, நாம பேசலாம். Okay, thank you mister Mithran என்று கூறியவன் எழுந்து சென்றான். பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.